வணக்கம். இதில் வந்துட்டு கடவுளால் கூட ஒரு விஷயம் நமக்கு செய்ய முடியாது, சரிங்களா? அது என்ன விஷயம் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், ஓகேங்களா? கடவுளால் கூட ஒரு விஷயம் மனிதர்களுக்கு செய்யவே முடியாது. என்ன என்ன விஷயம்? என்ன விஷயம்? என்ன விஷயம்னா என்ன, தன்னை நம்பாதவங்களுக்கு கடவுளால் எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? தன்னை மதிக்காதவங்களுக்கு கடவுளால் எதுவுமே செய்ய முடியாது. தன்கிட்ட வராதவங்களுக்கு அந்த கடவுளால் என்ன எதுவுமே செய்ய முடியாது. தன்னைய தன்னை மனதாலையும் நினைக்காதவங்களுக்கு, தன்னை மதிக்காதவங்களுக்கு, தன்னை நம்பாதவங்களுக்கு, இவங்களுக்கு கடவுளால் கூட எந்த ஒரு உதவியுமே செய்ய முடியாது. இதுதான் சத்தியமான உண்மை இது, ஓகேங்களா? அதனால் நம்ம நல்லா வாழணும், நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன? சிந்தித்து செயல்படுவோம்.